இன்றைக்கி நான் ஒரு ஏழு பாயிண்ட் சொல்கிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட அந்த டே எப்படி இருக்குது, சேஞ்சஸ் தெரியுதா, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு காலையில் ஏந்துக்க ஏந்துட்ட உடனே நம்மளால் முடியாது தான், பட் ஒரு டூ த்ரீ டேஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அது நம்மளுக்கு பழகி போயிடும். ஃபோனை எடுக்காமல் இருக்கிறது. நம்ம ஃபஸ்ட்டு அலாரம் ஆன் ஆன உடனடியே நம்மளுக்கு ஃபோனில் என்ன மெசேஜ் வந்திருக்கு, யூடியூபராக இருந்தால் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, ஏதோ ஒன்று அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க நம்மளை தூண்டுது. அது இல்லாமல் அதை மறந்துட்டு இப்போ நீங்கள் டியூப்ளஸ் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கீழே வச்சுருங்க மேலே தூங்குறீங்கன்னா, இல்லை கீழே தூங்குறீங்கன்னா மேலே வச்சுருங்க. அந்த மாதிரி ஃபோன் வேறு இடத்துல வச்சுட்டாக்க நம்ம போய் எடுத்துக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃபோன் பார்க்காம இருப்போம். ஸோ ஒரு செவன் ஓ கிளாக்குள்ளே நான் சொல்கிற சில விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்றதை நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபோன் எடுக்கக்கூடாது. செகண்டு தண்ணி குடிக்கணும். ப்ரெஷ் பண்ணிவிட்டு தண்ணி குடிக்கணும். நான்லாம் ரொம்ப poor consuming water consuming person. தண்ணியே குடிக்க மாட்டேன். வாட்டர் பாட்டில் ஸ்கூல் காலத்துலேருந்தே வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போனேன்னா அப்படியே ரிட்டன் வரும். அப்படியே இல்லாட்டினா கூட ஃப்ரெண்ட்ஸ் தான் குடிப்பாங்க. பட் அது எவ்வளோ தப்பான பழக்கம் அப்படின்றது இப்போ தான் எனக்கு புரியுது. நிறைய ஸ்டோன்ஸ், நிறைய பிரச்சனைகள் வருது தண்ணி குடிக்காதனால. ஸோ தண்ணி குடிக்க பழகுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கசக்கிற மாதிரிலாம் இருக்கும் தண்ணி. பட் போக போக பழகிடும். தேர்ட் வந்து twenty minutes of walking. Walking எனக்கு யாராவது இது சொன்னாலே பிடிக்கவே பிடிக்காது. வாக்கிங் சுத்தமாக பிடிக்காது. என் ஹஸ்பண்ட்லாம் பயங்கர டிசிப்ளின்டு பர்சன். பட் ஸ்டில் அவரோட ஒய்ஃபாக இருந்து அவரை பார்த்து வளர்ந்து கூட என்னால் அதை ஃபாலோ பண்ண முடியல. என்னவோ தெரில, எனக்கு வாக்கிங் எக்ஸசைஸ்னால் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் அது அவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படின்றது என் ஹெல்த் கண்டிஷன் போக போக தான் தெரியுது. ஃபோர்த் ஒன் வந்து குளிக்கிறது. ஏந்தோடனே இப்போ வெயில் காலமாக இருக்குது, வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு குளிக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏந்தோடனே குளிச்சிருங்க. ஃபிஃப்த் ஒன் வந்து ஏதாவது ஒரு ஏரியாவை க்ளீன் பண்ணுங்க. சிக்ஸ்த்து வந்து புக்ஸ் ஏதாவது படிக்கணும்னா படிங்க. செவன்த்து வந்து அந்தோட டே பிளான் வந்து எவ்ரி ஒன் ஹவருக்கு பிளான் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.